Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான beans poriyal. பீன்ஸை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பீன்ஸு மூழ்கிற அளவுக்கு மட்டும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி போ விட்டுருக்கிறேன். மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். பீன்ஸில் தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா வெந்து வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அந்த தண்ணியை வேஸ்ட்டாக வடித்து கீழே ஊற்றிட்டோன்னா சத்து எல்லாமே வெளியில் போயிடும். இப்போ நல்லா தண்ணி இல்லாமல் பீன்ஸை அவிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த பீன்ஸில் நிறையவே சத்து இருக்குது. டெய்லி நம்ம சாப்பாடில் சேர்த்துக்கலாம். நுரையீரல் பாதிப்பை ரொம்ப ரொம்ப குறைக்கக்கூடியது. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு மூணு வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது beans poriyal செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் வெங்காயம் வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டு ஏற்கனவே அவிச்சு வச்சுருந்த பீன்ஸை இதோட ஆட் பண்ணிட வேண்டியதான். இந்த பீன்ஸில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, நிறைய பலன் இருக்குது. இரத்தம் உறையாது, இதயத்தை நல்லா பாதுகாக்கக்கூடியது. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். ஏற்கனவே பீன்ஸ் அவிச்சு வச்சுருந்தனால பீன்ஸ் நல்லாவே குக் ஆகிருக்கும். மிளகு, கடலைப்பருப்பு, வத்தல் எல்லாம் வறுத்து வச்சுருந்தேன். அந்த பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தேங்காய் பூவும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். நூறு கிராம் பீன்ஸ்லேயே நார் சத்து ஒம்பது சதவீதம் இருக்குது. புற்றுநோய்கள் செல்லெல்லாம் அழிக்கக்கூடியது இந்த பீன்ஸு. நல்லா சிம்மில் அடுப்பை வச்சுட்டு தேங்காய் பூ போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். தேங்காய் பூ நல்லா பீன்ஸு எல்லாத்துலேயும் பட்டு வர்ற மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டு கடைசியில் கீரை பொடி, காய்கறிக்கு போடுற பொடி வச்சுருப்பேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான beans poriyal ரெடி ஆயிருச்சு. நல்ல சாம்பார் சாதத்தோடு வச்சு சூடாக சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கீ பீன்ஸை நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது எடுத்துக்கிட்டனா ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட.